Welcome to Colourstone Aariwork. இந்த வீடியோவில் leaf filling stitch எப்படி போடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி லீஃப் ட்ராயிங் பண்ணிவிட்டு சென்டர்லேருந்து த்ரெட் எடுத்து மேலே அந்த ஷார்ப் எட்ஜ் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு ஸ்டிச் போட்டு குட்டியாக ஒரு லாக் போட்டுக்கோங்க. அங்கேருந்து ஒரு நாலு கட் பீட் எடுத்து கீழே கொண்டுட்டு வந்து ஸ்டிச் போட்டுட்டு அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச், திரும்ப கீழேருந்து த்ரெட்டை மேலே எடுத்துகிட்டு போய் அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு மேலேருந்து கட் பீடை திரும்ப இங்கே கொண்டுட்டு வரணும். எப்போவுமே லீஃப் ஸ்டிச்சிங் இந்த மாதிரி ஜர்தோசியோ கட் பீடோ வச்சு நீங்கள் பண்ணும்போது மேலேருந்து தான் கீழே வரணும். கீழேருந்து த்ரெட்டு மேலே போகக்கூடாது, சாரி பீட்ஸ் வந்து மேலே போகக்கூடாது. அப்படி போச்சுன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு ஸ்ட்ரக்சர் வராது. ஸோ இப்போ அந்த சைடு போட்டு முடிச்சிட்டோம். இப்போ ஆப்போசிட் சைடில் இந்த சைடு போடணும். எப்போவுமே ஒரு லாக் ஸ்டிச் போட்டு போட்டு தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் லாக் ஸ்டிச் போடாமல் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு பர்ஃபெக்டாக வராது. இப்போது இந்த சைடு நம்ம மூணு பீட் முடிச்சிட்டோமா, இப்போ அந்த சைடு போயிட்டு ஒரு ஸ்டிச் போட்டுட்டு ஒரு லாக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போது லாக் ஸ்டிச் போட்டுட்டு திரும்ப அங்கிட்டிருந்து ஒரு மூணு பீட் எடுத்துகிட்டு வந்து சென்டரில் இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு ஒரு லாக் ஸ்டிச், திரும்ப அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து ஒரு ஸ்டிச் போட்டு லாக் ஸ்டிச் போட்டு இந்த மாதிரி தான் நம்ம லீஃப் ஃபில்லிங் பண்ணணும். இந்த மாதிரி Aari work பேசிக்ஸ்லாம் நீங்களும் கற்றுக்கணுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுவோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்து இந்த லீஃப் ஃபில்லிங் ஸ்டிச்சிங்கை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். புரியலைன்னா வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இங்கே ஒரு ஸ்டிச் போடுறோமா, பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், எண்டு not போடக்கூடாது, லாக் ஸ்டிச் தான் போடணும். அப்புறம் மூணு பீட்ஸை லோட் பண்ணுறோம். திரும்ப சென்டரில் கொண்டுட்டு வந்து ஒரு ஸ்டிச் போட்டு ஒரு லாக் ஸ்டிச். இப்போ அங்கேருந்து த்ரெட்டை நம்ம ஆப்போசிட் சைடில் எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு ஸ்டிச் போட்டு ஒரு லாக் ஸ்டிச் போட்டு மூணு பீட்ஸை லோட் பண்ணிக்கிறோம். நீங்கள் இப்போ தான் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா என்ன பேசிக் மெட்டீரியல்ஸ் வாங்குறது அப்படின்னு தெரிலனா நம்ம சேனலில் ஆல்ரெடி பேசிக் மெட்டீரியல்ஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கட் பீட்ஸில் பண்ணுறது ஆல்ரெடி எம்போஸ்டாக தான் தெரியும். இன்னும் உங்களுக்கு நல்லா எம்போஸ்டாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து அந்த லீஃப் ஷேப்புக்கு வந்து ஜர்தோசி, பைப்பிங் த்ரெட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு நல்லா இன்னும் எம்போஸ்டாக தெரியும். இப்போ நம்மளுக்கு லீஃப் வந்து முடிஞ்சிருச்சு. மறந்து கூட கீழேருந்து மேலே பீட் கொண்டுட்டு போனிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஸ்ட்ரக்சராக வராது. மேலேருந்து தான் எப்போவுமே த்ரெட்டு நம்ம கீழே கொண்டுட்டு வரணும்.
இப்போ எண்ணாட் போட்டு முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.